அனைவருக்கும் வணக்கம். ஆம், பஞ்சாப் விசஸ் ராஜஸ்தான் ராயல்ஸ் இந்த ரெண்டு டீமுக்கும் நடக்கிற மேட்ச்சில் ஆர்ஆர் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஜெய்ஸ்வாலை கேப்டனாக யூஸ் பண்ணி பாருங்கள், அதே மாதிரி தீக்ஷனாவை கேப்டனாக யூஸ் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோம். ஜெய்ஸ்வால் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்காரு. அதே மாதிரி தீக்ஷனா பார்த்தீங்கன்னா ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் ஆர்ச்சரையும் செகண்ட் பவுல் பண்ணாருன்னா யூஸ் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோம். நம்ம அடுத்தது பார்க்க போகிறது ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பத்தொம்போதாவது T twenty G T versus S R H இந்த ரெண்டு டீமுக்கும் நடக்கிற மேட்ச். எஸ்ஆர்ஹெச்சில் பாசிபிள் லெவன்ஸ் யாராருன்னு பார்த்தீங்கன்னா Abhishek Sharma, Travis Head, Ishan Kishan, Heinrich Klaasen, A Verna, Nitish Kumar Reddy, K Mendis, P Cummins, H Patel, Simarjeet Singh, Mohammed Shami, Zampa இவங்கெல்லாம் விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஜிடியில் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா Sai Sudharsan, Gill, Buttler, Rutherford, Shahrukh Khan, Tewatia, Rashid Khan, Arshad Khan, Sai Kishore, Siraj, Prasidh Krishna, I Sharma இவங்கெல்லாம் விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. எந்தெந்த பிளேயர்ஸுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். எஸ்ஆர்ஹெச்சில் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா, இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் அந்த அளவுக்கு விளையாட மாட்டார், ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும். செகண்ட் பேட் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. டிராவிஸ் ஹெட் ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும். செகண்ட் பேட் பண்ணால் நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. இஷான் கிஷன் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பேட் பண்ணால் ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. கிளாசன் ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது, இவரை யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஏ வெர்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. செகண்ட் பேட் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. நிதிஷ்குமார் ரெட்டி ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலுமே இவரை நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். இவரும் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. கே மெண்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா first batting first bowling, second batting second bowling. First batting வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. செகண்ட் பவுல் பேட்டிங் பவுலிங் ஓரளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார். கமின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். செகண்ட் பவுலிங் பண்ணாருன்னா கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. ஹெச் பட்டேல் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாருன்னா ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் தான் இருக்குது. செகண்ட் பவுல் பண்ணாருன்னா ஓரளவுக்கு நல்லா விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. சிம்ரஜித் சிங் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் செகண்ட் பவுலிங் பண்ணாலும் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். சமி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் செகண்ட் பவுலிங் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. எஸ்ஆர்ஹெச்சில் யூஸ் பண்ணி பாருங்கள். ஜாம்பா வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் ஓரளவுக்கு நல்லா பவுலிங் பண்ணுவார். ஜிடியில் ஜிடியில் யாராருன்னு பார்த்தீங்கன்னா சாய் சுதர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும். செகண்ட் பேட் பண்ணால் அந்த அளவுக்கு விளையாட மாட்டார். பட்லர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட்டிங் பண்ணாலும் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ருத்ரபூர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் செகண்ட் பேட்டிங் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது.
ஷாருக் கான் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பேட் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். திவாட்டியா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஓரளவுக்கு நல்லா விளாட்றதுக்கான சான்ஸ் இருக்குது. ரஷீத் கான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் ஃபஸ்ட் பவுலிங் நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம். செகண்ட் பேட்டிங் செகண்ட் பவுலிங் அந்தளவுக்கு இருக்காது. அர்ஷத் கான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. செகண்ட் பவுல் பண்ணார்னா ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். சாய் கிஷோர் வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணார்னா ஓரளவுக்கு நல்லா பவுலிங் பண்ணுவார். செகண்ட் பவுலிங் பண்ணார்னா அந்த அளவுக்கு விக்கெட் எடுக்க மாட்டார். முகமது சிராஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு பவுலிங்கில் ஒரு எட்டு எட்டு பதினஞ்சுக்கு மேலே பவுலிங் பண்ணார்னா ஒரு விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. எட்டு பதினஞ்சுக்கு மேலே கூட ஒரு அதிகமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பி கிருஷ்ணா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலுமே கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. இவரை நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஐ ஐ சர்மா இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா பவுலிங் பண்ணுவார். செகண்ட் பவுலிங் அந்தளவுக்கு இருக்காது. ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பத்தொம்போது T twenty G T versus S R H இந்த ரெண்டு டீமுக்கும் நடக்கிற மேட்ச்சில் எந்த டீம் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்ம ப்ரிடிக்ஷன் பிரகாரம் எஸ்ஆர்ஹெச் தான் வின்னிங் டீம். நன்றி.